துலாம் ராசியினருக்கு இந்த மார்ச் மாதம் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் காலமாக இருக்குதுங்க. ஏன்னா உங்க ராசி அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு 6ஆம் இடத்துல மறைவு ஸ்தானம் பெற்று உச்சம் அடைகிறாரு. அப்ப 6ஆம் இடம் என்பதே பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து நீங்க பிரச்சனையோட ஃபேஸ் பண்ணி போராட்டம் பண்ணி அதுலேருந்து வெளியே வர்ற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஜாப்ல ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஜாப்ல நீங்கள் பாசிட்டிவ் ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒருத்தரோட சப்போர்ட்டும் துணையும் கிடைக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்துல மறைவு பெற்று உச்சம் அடைகிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய யோகாதிபதி சனியோடு இணைவு பெறாருன்றது உங்களுக்கு ரொம்பவே நல்ல காலகட்டமாக இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு சப்போர்ட்டும் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இவ்வளோ பலம் இருக்குதா, உங்களுக்கே இவ்வளோ திறமை இருக்கான்னு அதெல்லாம் வெளிப்படக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது இந்த மார்ச் மாதத்தில். கடந்த 2 மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப லெத்தாஜிக்கலாக இருந்திருப்பீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்திருப்பீங்க. ஒரு இடத்துல நீங்கள் கொஞ்சம் லேசியாக இருந்திருப்பீங்க, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு கலவையாக இருந்திருக்கும் கடந்த 2 மாதம். ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிவிட்டு அதில் வின் பண்ணி பார், நான் ஜெயிச்சிட்டேன், என்ன போய் இப்படி சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி நீங்கள் அவங்க கிட்ட கெத்தாக நிற்கக்கூடிய காலகட்டம் தான் இது. ஸோ காலரை தூக்கி விட்டு கெத்தாக நிற்கலாம் நீங்கள். உங்களுக்கு இப்போது பேங்க் லோன் ஏதாவது எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, பண வரவு ஏதாவது இருக்குமான்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு கடனுக்கான அமௌண்ட்டுன்றது கண்டிப்பாக வந்து சேரும். ஏதாவது பிஎஃப் ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதெல்லாம் மார்ச் 15க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து சேருங்க. கவர்மெண்ட் கிட்டேருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்குமானா எஸ், நல்லாவே கிடைக்கும். அவங்களுடைய சப்போர்ட் மூலமாக உங்களுக்கு ஏதாவது வேலை, ஏதாவது தொழிலில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும், அதற்காக ஏதாவது பணம் வரணும், அவங்க கிட்டேருந்து ஏதாவது சைன் வாங்கணும்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்ச் 15க்கு அப்புறம் ரொம்பவே நல்லா இருக்குது. மார்ச் 2ஆம் தேதியிலேருந்து மார்ச் 26 வரைக்கும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல தான் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடமான மேஷ ராசியில அவர் நுழைஞ்சிடறாரு. அப்பவும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ லாஸ்ட் 5 டேஸ், இந்த மார்ச் மந்தோட லாஸ்ட் 5 டேஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகம் தரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதனால ஃபேமிலியில கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்லைன்னா என்னன்னா நீங்கள் அந்த இடத்துல இறங்கி போராடி சண்டை போட்டு நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து பேசுங்க, வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்க. நீங்கள் வார்த்தைகள் பேசுறது தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல தான் உங்களுக்கு 12 மற்றும் 2க்கு அதிபதியான புதன் மற்றும் செவ்வாய் ரெண்டுமே இணைந்து ராகுவோட 5ஆம் இடத்துல இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமிலியில ஒரு குழப்பம் ஏற்படும். அதே மாதிரி குழந்தைங்களால ஏதாவது ஒரு பிரச்சனை, குழந்தைங்களால ஏதாவது ஒரு வாக்குவாதம்னு உருவாகும். அதனால கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போகிறது நல்லது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜுக்காக யாருன்னா காத்துட்ருக்கீங்கன்னாலும் சரி, கரெக்டான சாய்ஸை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக அதில் ஹேண்டில் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல புதன் செவ்வாய் இருக்கு, உங்க ராசி அதிபதி மறைவு பெற்று இருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்கிறாருன்றதுனால உங்களுக்கு அலைன்ஸ் எல்லாம் வரும், நிறைய அலைன்ஸ் வரும். அதில் வந்து கரெக்டாக எது உங்களுக்கு செட் ஆகும்னு நீங்கள் தான் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நீங்கள் கரெக்டாக பார்த்து தேர்ந்தெடுத்தவங்க அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும், நீங்களும் டைம் எடுத்துக்க தான் செய்வீங்க. லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா ஓரளவுக்கு நல்லா போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதத்தை நீங்கள் வச்சுக்காதீங்க. உங்கள் பார்ட்னர் கிட்ட ஏதாவது வாக்குவாதம் வச்சுக்கிறீங்கன்னும் போது அந்த இடத்துல தான் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். நீங்கள் சாதாரணமாக விளையாட்டா ஏதாவது கிண்டலாக பேச போய் அதனால் உங்களுக்கு வந்து பிரச்சனை வர்றதுன்ற மாதிரி தான் இருக்கும். அதனால பேசும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக பேசிக்கோங்க. ஏன்னா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா புதனும் செவ்வாயும் 5ஆம் இடத்துல இருக்குதுன்னும் போது பார்த்தீங்கன்னா அப்போ புதன் பேச்சுக்கான காரகன் யார்? புதன் காரகன். அதே மாதிரி உங்களுக்கு கலஸ்திரஸ்தானத்தை அதிபதி செவ்வாய். அவங்க ரெண்டு பேருமே 5ஆம் இடத்துல காதலுக்குரிய இடத்துல ராகுவோட இணைவு பெற்றிருக்காங்க. அப்போ உங்களுக்கு நீங்க சாதாரணமா பேச போயும் அந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதில் நீங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ரிலேஷன்ஷிப்பை வீட்டில் சொல்லி அக்செப்ட் பண்ண முடியும்னா எஸ், அக்செப்ட் பண்ண முடியும். இந்த நேரத்தில் நீங்க சொல்லி பாருங்க, கண்டிப்பா உங்க பேரண்ட்ஸ் கன்வின்ஸ் ஆயிடுவாங்க. அதே மாதிரி உங்க ஃபேமிலிக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய அருமை பெருமை எல்லாம் தெரியக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ அவங்க உங்களை வந்து புரிஞ்சுப்பாங்க. இப்போ நம்ம ரொம்ப சாதாரணமாக எடை போட்டோம், இவங்க நிஜமாலே பெரிய ஆளுன்னு அவங்களே உங்களை அப்ரிஷியேட் பண்ணுற அளவுக்கு உங்களுடைய திறமை பலம் வெளிப்படும். அதுதான் சொன்னல, நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்றது இந்த மாசத்துல உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு வேலையிலும் சரி ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். இத்தனை நாளாக ஏதோ ஒரு குடைச்சல் இருந்துட்டு இருந்திருக்கும், அது எல்லாமே இப்போ சரியாயிடும். இத்தனை நாளாக யாராவது ஏதாவது பிரச்சனை கொடுத்துருப்பாங்க, அவங்க கிட்ட நீங்கள் வந்து எனக்கு திறமை இருக்குன்னு நீங்கள் வந்து உங்கள் திறமையை வெளிக்காட்டுவீங்க. அதனால உங்கள் திறமை வெளிப்படும் மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸு கொஞ்சம் எஃபர்ட் போட்டு படிச்சு தாங்க ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை. கொஞ்சம் நீங்கள் எஃபர்ட்ஸ் அதிகமாக போடணும். ஓவர் திங்க் பண்ணாதீங்க, ஓவர் திங்க் பண்ணிட்டு இருக்காதீங்க, அதுதான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கிற பசங்க கிட்ட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கிட்ட நம்ம வந்து குரூப் ஸ்டடி பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, அதுவும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் தனியாக சிங்கிளாக இருந்து படிக்கிறது பெட்டராக இருக்கும். நீங்கள் சிங்கிளாக இருக்கும்போது தான் இன்னும் நல்ல மார்க்ஸும் ஸ்கோர் பண்ண முடியும் இந்த மாதத்தில். ஓகேங்களா? ஸோ இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குது. எமோஷ்னலாக கொஞ்சம் இம்பேலன்ஸ் ஆகும். ஓகேங்களா? எமோஷ்னலாக கொஞ்சம் இம்பேலன்ஸ் ஆவீங்க. நீங்கள் நிறைய போராடுறதுனால எஸ், அதனால கொஞ்சம் அந்த எமோஷனல்ஸ் வெளியே வரலாம். யாருன்னா ஏதாவது ட்ரிகர் பண்ணி விட்டுருப்பாங்க. அப்போ உங்களுக்கு அந்த கோவமும் அழுகையும் ஒன்று கலந்து வரலாம். அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பூஸ்ட் பண்ணி அதுலேருந்து வென்று வந்துடுவீங்க. வென்று வந்த அப்புறமும் பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதை பற்றி யோசிக்காதீங்க, அதை பற்றி புலம்பாதீங்க. அப்படி இருந்துட்டாலே போதும். உங்களோட வெற்றியை இன்னும் நல்லா ஜம்முன்னு கொண்டாடுங்க.